வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி மேச ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருப்பதால் மாதத்தின் முற்பகுதிகளில் சில மாற்றங்களும் மாதத்தின் பிற்பகுதிகளில் சில மாற்றங்களும் இருக்கும். தவிர இந்த மாதம் மேச ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே சஞ்சரித்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆகையால் மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உற்சாகம் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய மாதமாகவே இருக்கும். ராசியிலே ராசிநாதன் இருப்பதால் எதையும் சாதித்து விடலாம் என்ற நம்பிக்கை அதிகரிக்கும். முடியாததையும் முடித்து காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வலுப்பெறும். இருந்தாலுமே மனதளவில் அவ்வப்போது சின்ன சின்ன பயம் பதற்றமும் உடன் வந்து போய்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை பெருசாக வெளில காட்டிக்க முடியாது. அதிலும் குறிப்பாக இந்த மாதம் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய அல்லது சொல்லை செயலாக்கி காட்டக்கூடிய திறன் என்பது உருவாகும். மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையாக காப்பாற்றி வருவீங்க. உங்களுடைய சொற்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை என்பது கிடைக்க ஆரம்பிக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவீங்க. இருப்பினும் மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துக்குள்ள நிறைய சுப விரயங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். நிறைய பேருடைய இல்லங்கள்லேயே சுப விசேஷங்களை எதிர்பார்க்கலாம். அல்லது நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களுடைய விசேஷங்களில் முக்கிய பங்களிப்பு வகிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆகவே இந்த மாதம் மேசராசிக்காரங்க குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களும் விசேஷங்களையும் பார்க்க முடியும். இருப்பினும் உங்களுடைய விரயங்கள் செலவுகள், குறிப்பாக வீண் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சாதகமான தன்மைகளே உண்டு. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இருப்பினும் அது சார்ந்த விஷயங்களில் இந்த மாதம் கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத டென்ஷன் அலைச்சல்களும் கொஞ்சம் வந்து போகவே செய்யும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும். ஒரு பக்கம் உங்களுக்கு வரவுகள் அப்படிங்கிறதும் சாதகமாகவே இருக்குது. இருப்பினும் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இந்த சுப விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். ஆகையினால் இந்த வரவு செலவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் ஒரு சாதகமான தன்மைகளையே எதிர்பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய நிலைகளையே இருக்கும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் பொது காரியங்கள் வகையில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். வெளி இடங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை செயல்படுத்த முடியும். தவிர இந்த மாதம் வேற்று மனிதர்களுடைய ஆதரவுகளையும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. மற்றவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.
ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கடினத்தன்மை என்பது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் சமாளித்து வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நிறைய சுப விசேஷங்கள் சுப காரியங்களை பார்க்க முடியும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக செய்யணும்னு நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் காரியங்களை இந்த மாதம் ஸ்திரமாக இருந்து முடித்து காட்டுவீங்க. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகள் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய விஷயங்களாகவே இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் கலகலப்பான சூழ்நிலைகளையும் எதிர்பார்க்கலாம். சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளும் உண்டு. பெற்றோர்கள் வகையில் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறதும் இந்த மாதம் பூர்த்தியாகும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்குது. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் சற்று அதிகமாக இருக்கும். அவங்க வகையில் சில மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அல்லது கலகலப்பான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலமாகவே இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் வகையில் பேச்சுவார்த்தைகள் மூலமாக சின்ன சின்ன மனக்கசப்புகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். இருப்பினும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது சாதகமான நிலைகளிலேயே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து மன சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் வாழ்க்கை துணை உங்களுடைய தேவை அறிந்து செயல்படுவதை பார்க்க முடியும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான நிலைகளிலேயே இருக்குது. குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் காரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதம் எதிர்பார்க்க முடியும். குழந்தைகளுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய மாதமாகவும் இருக்குது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகளிலேயே வேலை செய்யும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போகிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளிலேயே இருக்குது. மாதத்தின் முற்பகுதிகளில் மாணவர்கள் கொஞ்சம் அவசரப்படுவதை மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது. மாதத்தின் பிற்பகுதிகளில் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சுமூகமான மாற்றங்களாகவே அமையும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களையே பார்த்து வருவீங்க. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான சூழ்நிலைகளையே எதிர்பார்க்கலாம். வீண் விரயங்கள் அலைச்சல்கள் போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.